செல்லக்குட்டீஸ், தீபாவளி சேல் ரெயின்லி நம்ம வந்து சேல் போட்டிருந்தோம் இல்லையா? அதில் ஷிப்பிங் ஃப்ரீ சொல்லியிருந்தோம். ஒரு நாளைக்கு 10லேருந்து அதிகபட்சம் 12 இல்லை 15 வெரைட்டிஸ் தான் நம்மளால் வந்து சேல் கொடுக்க முடியுது. அதில் சில வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நம்பர்ஸ் தான் இருக்கும், சில வெரைட்டிஸ் 20 நம்பர்ஸ் இருக்கும், சில வெரைட்டி 50 நம்பர்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. அதில் யூடியூப்பில் நான் பார்த்த கமெண்ட்ஸ் வரைக்கும் நான் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம் நான் இன்னும் செக் பண்ணலை. பட் இந்த வீடியோ ரெண்டு இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்லேயுமே போடுவேன் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில். அப்பப்போ என்ன நடக்குதுன்னு அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் நான் இருக்கிறேன். நான் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் ஊர் சொல்லிவிடுங்க, நான் சேவ் பண்ணிவிடுவேன். சிஸ்டர் அதுக்கப்புறம் ரிப்ளையே இல்லைன்னு சொல்கிறீங்க. இண்டிவிஜுவலாக யாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுறதே கிடையாது. எப்படின்னா இந்தந்த பல்ப்ஸ் என்கிட்ட அவைலபிள் இருக்குது, இதை எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதே கிடையாது. மொத்தமாக இத்தனை பல்ப்ஸ் இருக்குது, இது இவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போட்டுடுறேன். ஆனால் அதையும் பார்க்குறீங்க. திரும்ப நான் வந்து யூடியூப்ல ஷார்ட்ஸ் வீடியோவில் ஃபுல்லாகவே அப்டேட்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கட் பண்ணிட்டேன், ட்ரை பண்ணிட்டேன், இந்த பல்ப்ஸ் எல்லாமே இது வச்சுருக்கேன் பாருங்கள், இது இவ்வளோ ப்ரைஸு. ஆனால் இன்னுமே வாட்ஸ்அப்பில் பார்க்குறவங்களுக்கு யாருக்குமே நான் ரிப்ளை பண்ணல. ஈவன் என்னோட வெரி ரெகுலர் கஸ்டமர் 4-5 இயர்ஸ் வாங்குறவங்களா இருந்தாலும் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கும்போது ஆஃபர் ப்ரைஸ் அப்படிங்கிறத விட அந்த பல்பு குவாலிட்டிக்காக தான் நிறைய பேர் திரும்ப திரும்ப வாங்கி வைக்கிறது, கூட்டம் கூட்டமாக பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி. அதில் இன்னுமே 15 நம்பர்ஸ் என்கிட்ட அவைலபிள் இருக்குது ஒரு வெரைட்டி அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சிஸ்டர் அந்த 15ஐயுமே எனக்கு கொடுத்துருங்களேன், சிஸ்டர் அந்த 10ஐயுமே எனக்கு கொடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. நானாக தான் இல்லை அது 15 பேரும் அந்த பலனை அடையணும்னு நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால இது இயற்கையில் வர ஒரு பென்சில் பேனா மாதிரி அப்படியே அடுக்கி வச்சு மொத்தமாக அப்படியெல்லாம் வந்து ஒன்னே ஒன்னேலாம் கொடுக்குறது இல்லை. அதை மல்டிப்ளை ஆக ஆக நம்ம சேல் கொடுத்துட்ருக்கோம். ஏன் ரிப்ளை இல்லை, ஏன் ரிப்ளை இல்லை, நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸே பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இது எல்லா ஆன்லைன் பிஸ்னஸ்லையுமே நான் பார்க்குற கமெண்ட்ஸில் வர்றது. காமனாக ஒரு ஆளுக்கு ரிப்ளை பண்ண முடியாதுன்னு மொத்தமாக இங்கே வீடியோ பண்ணுறோம். நான் சொல்லிட்டேன், 15th இருந்து 21st வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் பொறுமையாக நான் ரிப்ளை பண்ணக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பதில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் போட்டு இது பண்ணிக்கலாம். நீங்கள் பணம் போட வச்சுட்டு உங்களை அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பல்ப்ஸ் அனுப்பலைன்னா அது இன்னும் கஷ்டம். அந்த மாதிரி எதுவும் நான் பண்ணல. நீங்கள் பாட்டுக்கு வேலை பாருங்க, உங்களோட இதை பாருங்க, நீங்கள் ரெக்வஸ்ட்டை மட்டும் வச்சிருங்க. நான் பார்த்து ரிப்ளை பண்ணக்கப்புறம் நீங்கள் பணம் போடுங்க. ஆஃப்டர் திவாலி தான் நான் சென்ட் பண்ண போறேன்றதுனாலையும் இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் சேலுக்கு கொடுத்துட்டு இருக்க போறோன்றதுனாலையுமே தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கேன். சரி நம்ம வந்து ரிப்ளை பண்ணிக்கலாம், பண்ணிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இருக்கேன். வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்றது முக்கியமா இல்லைன்னா வந்து பணத்தை வாங்கிட்டு பல்ப் அனுப்பாம இருக்கிறது முக்கியமா சொல்லுங்க பாப்பா. இப்போ என்ன உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன்னா இது இது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பேமெண்ட் போட்டுருவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம் கிடையாது. நீங்க எனக்கு வேணும்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சு சொல்லிடுறீங்க. சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன்னா எனக்கு அது பல்ப்ஸ் குவான்டிட்டி இருக்குன்றதை செக் பண்ணி பொறுமையா உங்களோட ஆர்டர்ஸ் எடுத்து நான் நோட்ல எழுதி உங்களுக்கு ப்ராப்பரா பண்ணணும்.
21st அப்புறம் தான் நான் அனுப்ப போகிறேன் அப்படிங்கும்போது நான் வந்து இந்த வேலைகளெல்லாம் சேர்த்து நான் பார்க்கணும். இதுக்கு வந்து அசிஸ்டன்ட் ஒரு 2-3 பேர் வச்சுட்டு அவங்கள இந்த பல்பு ஒரு வேளை மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது இல்லையா? நானே தான் அதை செய்யணும். வாஷ் பண்ணணும், கட் பண்ணணும், தனித்தனியாக பேக்கெட் பண்ணணும், இந்த வேலைகள் எல்லாமே இருக்குது. அது பண்ணிட்டு இருக்கும்போது நான் வாட்ஸ்அப் பார்த்து ரிப்ளை பண்ண முடியாது. வேற யாரையும் வச்சு என்னால் ரிப்ளையும் கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. இது அந்த மாதிரியான பிஸ்னஸும் கிடையாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஐடி மாறாமல் பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய ஒன்று. ஸோ அதனால தான் காமனாக வந்து நான் என்ன பண்ணுறேன்னா எல்லாருக்கும் இங்கே நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். இது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் கொடுக்குற ரிப்ளையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி அதை நீங்கள் இது பண்ணுன்றதுக்காக தான் நான் வந்து ஷிப்பிங் ஃப்ரீயே வந்து நான் போட்டது. ஓகேங்களா? ஷிப்பிங் ஃப்ரீ போட்டதுக்கான ரீசன் வந்து அதுதான். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். எல்லாருக்கும் பல்ப்ஸ் கிடைக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சம்பாவெல்லாம் 2 2 போட்டேன். நிறைய பேர் 10 20 கேட்டிங்க, அப்படி நான் கொடுக்கல. ஸோ என்னை கேட்காம யாராவது பணம் போட்டிருந்தீங்கன்னா நான் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. என்கிட்ட இருந்து ரிப்ளை வந்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் போடுங்க. 22ஆம் தேதிக்கு அப்புறம் அனுப்பு. ஏன்னா இப்போ தீபாவளி சமயம் நான் அனுப்பினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உரிய டைமில் வந்து கிடைக்காது. கொரியர் வந்து சுத்தமாக இது பண்ண மாட்டாங்க. அதனால தான் ரிலாக்ஸாக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். யாரும் பேனிக் ஆகவே வேண்டாம். இந்த ஆஃபரில் இருக்க பல்ப்ஸை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பேர் ஊரே சொல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்து ரிப்ளை வரணும், ஹாய் மட்டும் போட்டுட்டு இருக்கீங்கன்னா ரிப்ளை வராது. ஸோ தீபாவளிக்கு எல்லாம் ட்ரெஸ் எடுத்துருப்பீங்க, பட்டாசு வாங்கியிருப்பீங்க, இனிப்புகள் இது பண்ணியிருப்பீங்க, அதை என்ஜாய் பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறமே கூட உடனே நீங்கள் பண்ணணுன்னெல்லாம் கிடையாது. நான் ரிப்ளை பண்ணிட்டேனாலே அது அவைலபிள் இருந்தால் மட்டும்தான் நான் ரிப்ளை பண்ணுவேன். அதை பார்த்துட்டு டைம் இருக்கும்போது நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அட்ரஸ் மட்டும் ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து பல்ப்ஸ் அனுப்பிடுறேன் நான். ஓகேவா? Thank you. Happy gardening.